Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கார்டன் டிப் தான் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இருக்கிற செம்பருத்தி பூ செடியில் நிறைய பூக்கள் நிறைய மொட்டுக்கள் வைக்கணும் அப்படின்னா நான் ஃபாலோ பண்ண ஒரு டிப்பை நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ரொம்ப கஷ்டமான டிப்லாம் கிடையாது. ஸோ அது என்னன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த செடியில் எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்றதை நான் உங்ககிட்ட காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி மட்டுமே இந்த செடியில் ரெண்டு பூக்கள் வந்து ப்ளூம் ஆகியிருக்கு. அதோட இந்த வாரத்தில் மட்டுமே மூணு தடவை இதே மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு பூக்கள் எனக்கு ப்ளூம் ஆகி இருந்துச்சு. இந்த செடி ரொம்பவே சின்னது தான். அதோட இந்த செடியில் இப்போதைக்கு இருக்கிற மொட்டுக்கள் வந்து ஆறு. ஸோ செடி ரொம்ப சின்னதாக இருந்தாலும் என்னோடதில் நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. அதுக்கு என்ன டிப் நாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் செடி இந்த மாதிரி உயரமாக ஒரே ஸ்டெம்மில் வளர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டிப்பாக அந்த இலைகளெல்லாம் கட் பண்ணி விடும்போது அதுலேருந்து பிரான்ச்சஸ் வரும். ஸோ புதுசு புதுசாக பிரான்ச்சஸ் வரும்போது நமக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இந்த செடியை நாங்கள் பாட்டில் வைக்கல, மண் தரையில் தான் வச்சுருக்கோம். அதனாலேயே இந்த இலைகளெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்பவே செழுமையாக இருக்குது. இந்த பூக்களுமே நல்ல பெரிய பூக்களாக தான் எனக்கு பூத்துக்கிட்டு இருக்குது. ஸோ செடி சின்னதாக இருந்தாலும் நிறைய மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரான்ச்சஸ் உருவாகும். இல்லை விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரே நீளமான குச்சியாக அது வந்துடும். அதுலேருந்து எந்த பிரான்ச்சஸுமே வராது. இந்த மாதிரி குட்டி குட்டி இலைகள் மட்டும்தான் வரும். இந்த இலைகளை நாம் கட் பண்ண கட் பண்ண தான் இந்த மாதிரி சைடில் பக்கவாட்டு கிளைகள் உருவாகும். அதில் இருந்து நமக்கு நிறைய மொட்டுக்கள் வரும். இனிமேல் உங்களுடைய செடிகள் அடர்த்தியாக வளரலை, நிறைய மொட்டுக்கள் வைக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இதை பற்றின கருத்தை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.